ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். நம்ம இப்போ பார்க்க போறது என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன்னா யார்? இந்த சுக்கிரனால என்ன பலன் அப்படின்னா, சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதியானவர் sukkiran. வண்டி, வாகனம், காதல், திருமணம் எல்லாவற்றிற்கும் காரணகர்த்தா யார் அப்படின்னு சொன்னா sukkiran தான். அப்போ இந்த சுக்கிரனால் பண வருவாய் பெருகும் சில பேருக்கு. அதே மாதிரி திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு நல்ல காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியது இந்த sukkiran. டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆனா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார், புத பகவான் பெயர்ச்சி ஆகிறார், விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இத்தனையும் இருக்கு. இருந்தாலும் நம்ம சுக்கிரனை மட்டும் எடுத்துக்கலாம். ஆனா இந்த டிசம்பர் மாசத்துல 2 முறை சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் 28ஆம் தேதி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு சில ராசிகளுக்கு இந்த sukkiran நல்ல பலனை தரப்போகிறார். அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு, ஏன்னா 2ஆம் வீடே sukkiran தான், 7ஆம் வீடும் sukkiran தான். ஆனா சொல்லுவாங்க 2 7 ஜோதிடத்துல மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இருந்தாலும் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு இடமாக இருக்கிறதுனால மேஷ ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சி காரணமாக இந்த 5 மாதத்தில் பல விதத்தில் சுப பலன்கள் இவர்களுக்கு கொடுக்க போகிறார்கள். உங்கள் வருவாய் உயரும், வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு உண்டு, சுபயோகங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள், தொழில் ரீதியாக முன்னேற்றமும் பண வருவாயும் ஏற்படும், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கின்ற ஒரு தருணம். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி ஏற்படும். நன்றி. அடுத்தது ரிஷபம். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே யாருன்னா sukkiran தான். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது. நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன் எல்லாத்தையும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சிறப்பான செயல்பாட்டால் வேலைகளை வேகமாக செய்து முடிப்பீங்க. இந்த ஆண்டு இறுதி மாத டிசம்பர் மாதத்துல தொழில் அதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் தொழில விரிவாக்கவும் சாதகமான சூழலும் உருவாகுகின்ற ஒரு தன்மை. வாழ்க்கை துணையெல்லாம் இருந்து வந்த மன வருத்தங்கள், சச்சரவுகள் இதெல்லாம் நீங்கி சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தினரிடம் மட்டும் அனுசரித்து செல்லுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சாதகமான பலன்கள்லாம் அதிகமாக கிடைக்கும். உங்கள் தொழில் தொடர்பான சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய தொழிலை தொடங்க வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். அதே போல காதல் வாழ்க்கைக்கு சிறப்பான சூழல் இது. அதே மாதிரி கணவன் மனைவி மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு தருணம். உங்களின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் அடையும். குடும்பத்துல உறவுகள் வலுவடைகின்ற ஒரு தருணம். அடுத்தது மகர ராசிக்கு. மகர ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஆண்டு கடைசி மாதம் அப்படின்றதா டிசம்பர் மாதம். தொழில் ரீதியாக பயனுள்ள காலமாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செயலை முன்னெடுத்தாலும் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். வேலை தொடர்பாக மேற்கொள்ளும் பயணங்கள் அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு எப்பொழுதுமே sukkiran நல்ல பலனை தரமாட்டார். ஏன்னா 3க்கும் 8க்கும் அதிபதியானவர் sukkiran. ஆனா ஒரு சில இடத்துல வந்து நிற்கும் போது நல்ல பலனை தருவார். மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்திற்கான பல்வேறு வழிகள் பிறக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணம் சூழலும் சாதகமாக அமையும். சில பேர் சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இப்போ குழுவா சேர்ந்து செய்வாங்க, கூட்டு தொழில் செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த sukkiran பெயர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையை முடிப்பதில் ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.